ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தை பார்க்க போகிறோம். இது வாடகை வீடு தான், இருந்தாலும் என்னால் முடிஞ்ச செடியெல்லாம் வச்சுருக்கேன். இந்த மல்லிச்செடி வச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பூ பூத்துச்சு, நல்லா குண்டு மல்லி. அதுக்கப்புறம் முளைக்கல. இதுக்கு எதை என்ன போடணும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த இது வந்து வெள்ளரி விதையா இல்லை என்னன்னு தெரில, போட்டேன். பட்டு இது என்னென்னு எனக்கு தெரியல. அதில் கொஞ்சோண்டு பிஞ்சு விட்டுருந்தது. இது வெள்ளரிக்காயாங்கிறது எனக்கு தெரியல கன்ஃபார்ம்டாக. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் பார்த்து. அதுக்கப்புறம் இது வந்து பாவக்காய் கொடியும் வளர்ந்துருந்தது. ஸோ ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. அதை நான் க்ளீன் பண்ணி தனியாக விட்டுருக்கேன். இந்த ரோஜா செடி வந்து அழகாக இருந்ததுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். பூக்குது, பட்டு பெருசாக பூக்கலை. இதுக்கு வளரவும் இல்லை, அப்படியே ஷார்ட்டாக தான் இருக்குது. என்ன போடணும்னு தெரில. ஸோ எக்ஸல்லாம் போடுறேன், பட்டு ஸ்டில் வளரல. கற்பூரவள்ளி தழை நான் வந்தப்போவே, இந்த வீட்டுக்கு வந்தப்போவே இருந்தது. ஸோ அதை நான் பராமரிச்சிட்ருக்கேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலா, இது வந்து நிறைய இந்த பப்பாளி முளைச்சிருந்தது. ஒன்று மட்டும் இங்கே வச்சுட்டு மற்றதில் வெளியில் வச்சுட்டேன். இது வந்து பன்னீர் ரோஸு. இந்த பன்னீர் ரோஸ் வந்தும் ஒரு ட்ரிப்பு தான் பூத்து, அதுக்கப்புறம் பூக்கவே இல்லை. நேராக வளருது, ஆனால் அது என்ன பண்ணுறது தெரியல. ஸோ இதுக்கு பூக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். இது வந்து இஞ்சி. இஞ்சி வந்து ரெண்டு இடத்துல வச்சேன். ஸோ இங்கே கோயம்புத்தூரில் வந்து பொங்கலுக்கு வந்து இஞ்சி கொத்து கிடைக்காது. ஸோ அதனால் இஞ்சி கொத்து வச்சுருக்கிறேன். ஸோ பொங்கலுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு பார்க்கலாம், பொங்கலுக்குள்ளே வளருதா என்னன்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் ஒரு விதை அந்த புழிஞ்சு போட்டது, அது வந்திருக்கு. பார்க்கலாம் வளருதான்னு. ஸோ இதுதான் வந்து இந்த வீட்டுக்குள்ளார உள்ள காம்பவுண்டுக்குள்ளார உள்ள தோட்டம். அதுக்கப்புறம் பார்த்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து இது வந்து முருங்கை மரம். நேற்று என்னோடய விலாகில் இருக்கும். இந்த முருங்கை மரம் காம்பவுண்டுக்கு அடுத்ததில் இருந்தது. ஸோ அங்கேருந்து நான் முருங்கைக்கீரைலாம் பறித்தது. கொய்யா மரம், வாழை மரம் இது எல்லாமே காம்பவுண்டுக்கு வெளியில் இருக்குது. ஒரு வேப்ப மரமும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வெளியில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். அந்த கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருந்தது. இது வந்து ம சக்கரவள்ளி கிழங்கு சும்மா முளைச்சிருந்ததுன்னு எடுத்து வச்சேன், அப்படியே படர்ந்துருச்சு. ஒரு மருதாணி செடி இருக்குது, இதுவும் நல்லா முளைச்சிட்ருக்கு. செம்பருத்தி செடி வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கேன். இது நல்லா ஹைட்டாக வளருது. ஒரு ரெண்டு மூணு பூ பூத்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஹைட்டாக வளர்ந்துட்டுருக்கு. பார்க்கலாம் பூக்குதானான்ட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் ரெண்டு மூணு செடி இருக்குது. இது நிறைய நான் பறித்தேன். ஸோ இன்னும் காய் இருக்குது, அது யூஸ் பண்ணிக்கலாம். சுண்டைக்காய் நல்லா டேஸ்டியாக இருந்தது. சுண்டைக்காய் கசப்பே இல்லை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மாங்கொட்டையை புதைச்சி வச்சேன். அது நல்லா துளிர் விட்டு வந்துருச்சு. கொய்யாக்காய் மரம் தான் இது வெளியிலன்னு சொன்னேன் இல்லையா, கொய்யா மரம். அப்புறம் வெத்தலை கொடி ஒன்று வச்சுருக்கிறேன், அதுவும் துளுத்துருச்சு. அரளி செடி ஒன்று வச்சுருக்கிறேன், ஸோ பூக்காகும்ன்ட்டு. இந்த பக்கம் வேப்ப மரமும் இருக்குது. ஸோ இது ஆப்போசிட் சைடு பார்த்திங்கன்னா நான் வந்தப்போவே வந்து இந்த அரளிப்பூ அரளி செடி இருந்தது, பராமரிப்பே இல்லாமல். நான் வந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி விட்டு பராமரிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பூக்குது, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் என்னோடய தோட்டம்.